மகா பெரியவா அருளுரை. ஒரு குடம் பால் திரிந்து போவதற்கு ஒரு உப்புக்கல் போதும். பெரியவா கலவையில் முகாமிட்டிருந்த போது நடந்த சம்பவம். காலை வேளை. தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் பெரியவா தரிசனத்திற்காக குடும்பத்துடன் தடபுடலாக காரில் வந்து இறங்கினார். பெரிய தட்டில் பழங்கள், புஷ்பங்கள், கற்கண்டு, திராட்சை, முந்திரி பருப்பு, தேன் பாட்டில், அத்துடன் ஒரு காகித உரையில் ரூபாய் நோட்டுகள் என பெரியவாளுக்கு சமர்ப்பணம் செய்து எல்லோரும் வந்தனம் செய்து கொண்டார்கள். பெரியவா அந்த தட்டை மெதுவாக கண்களால் துழாவினார். அது என்ன கவர்? ஏதோ கொஞ்சம் பணம் என்றார் வழக்கறிஞர். கொஞ்சம்னா 10 ரூபாயா 11 ரூபாயா? வழக்கறிஞர் நெஞ்சில் ஒரு கர்வம் தோன்றி இருக்க வேண்டும். மாவட்டத்திலேயே பிரபலமான கிரிமினல் லாயரை பற்றி இவ்வளவு தாழ்வாக எடை போட்டிருக்கிறார்களே பெரியவா, நான் எவ்வளவு பெரிய அட்வொகேட் என்று காட்டிக்கொள்ள வேண்டாமா என்ற எண்ணத்தோடு பொய்யான பவ்யத்தோடும் 15,000 ரூபாய் என்றார். பெரியவா சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, நீ எதில் வந்திருக்க? காரில் வந்திருக்கோம் பெரியவா. அந்த கவரை கொண்டு போய் காரில் பத்திரமா வச்சுட்டு வா, பழம் புஷ்பம் போதும். அட்வொகேட் வெலவெலத்து போய்விட்டார். பெரியவா சொன்னபடியே செய்தார். அவரிடம் வெகு சாந்தமாக நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார்கள். கார் புறப்பட்டு சென்றது. 15,000 ரூபாயை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்களே என்ற பொறுமல் சிஷ்யர்களுக்கும் இருக்கும் என்பது பெரியவாளுக்கு தெரியாதா என்ன? சிஷ்யர்களை பார்த்து, ஒரு பொய் வழக்கில் வாதாடி இவர் ஜெயித்தார், கிடைத்த பீஸில் ஒரு பங்கு தான் இந்த 15,000, பாப சம்பாத்தியம், அதனால்தான் வேண்டாம் என்றேன். தொண்டர்களுக்கும் தெளிவு உண்டாயிற்று. ஸ்ரீமடத்துக்கு அந்த நாட்களில் அடிக்கடி பொருள் தட்டுப்பாடு வருவதுண்டு. மேனேஜர் கவலைப்படுவார். அப்போது கூட எப்படியாவது பணம் கிடைத்தால் சரி என்று எல்லோருடைய பணத்தையும் பெரியவா எடுத்துக்கொண்டதே இல்லை. ஒரு குடம் பால் திரிந்து போவதற்கு ஒரு உப்புக்கல் போதும். ஒருவருக்காக தர்மத்தை தளர்த்தினால் அதுவே வழக்கமாகிவிடும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.